ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் தங்கச்சி என்னை பார்க்க வந்திருந்தா என்ன கொண்டு வந்திருக்காங்கிறத பார்க்கலாம். ஊர்லேருந்து வாங்க. டன்டடை. இது என்னன்னு யாருக்கெல்லாம் தெரியும்? கண்டிப்பாக நம்ம வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு இது என்னங்கிறது தெரியும். சொல்கிறேன் இருங்க. இது கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது கொண்டு வந்திருக்கோம். மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எலுமிச்சங்காய். தங்கச்சி வீட்டில் மரம் இருக்குது, எலுமிச்சை மரம். சொரக்காய் செடியும் இருக்குது. ஏற்கனவே ஒரு டைம் கொண்டு வந்து கொடுத்தா, இப்போ ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்திருக்கா. இப்போ மாங்காய் வந்து சீசன் கிடையாது, ஆனால் கொண்டு வந்திருக்கா பாருங்கள். மாங்காய் வந்து ஒட்டு மாங்காய் மாதிரி தான் இருக்குது, நல்லாயிருக்கு. லைட்டாக அடிப்பட்ட மாதிரி இருக்குது. ஒரு மாங்காய் தான் இருக்குது. மாங்காய் இது பேர் வந்து சொரக்காய். யாருக்கெல்லாம் தெரியும் சொரக்காய் இதுன்னு? கண்டிப்பாக வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நமக்கு இங்கே ஃப்ரீயாகவே கிடைக்கும். நம்ம டவுனில் இருந்தால் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும். இது எல்லாமே அடிக்கடி என் தங்கச்சி கொண்டு வந்து கொடுப்பா. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது சொரக்காய் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.